இறந்தவரின் உடலை தகனம் செய்யும் பொழுது ஏன் திரும்பி பார்க்கக்கூடாது தெரியுமா? கருட புராணத்தின்படி மரணத்திற்கு பிறகு இறந்த ஆன்மாவை யமதூதர்கள் யமலோகத்துக்கு அழைத்துச் செல்வார்கள். அங்கு யம தர்மன் ஆன்மாவை பார்த்த பிறகு 24 மணி நேரம் கழித்து யமதூதர்களிடம் இந்த ஆன்மாவை அவன் வாழ்ந்த இடத்திலேயே விட்டுவிட்டு வாருங்கள், இன்றிலிருந்து 12ஆம் நாள் முடிந்த பிறகு மீண்டும் இங்கே அழைத்து வாருங்கள் என உத்தரவிடுவார். இவ்வாறு இறந்து போன ஆன்மா மீண்டும் வருவதால் உடலை சீக்கிரமாக புதைக்கவோ எரிக்கவோ கூடாது. திரும்பி வந்த ஆன்மா அதன் உடலை காண வீட்டிற்கோ அல்லது சுடுகாட்டிற்கோ செல்லும். அது வாழ்ந்த உடலுக்குள் மீண்டும் செல்ல முயற்சிக்கும், ஆனால் முடியாது. அதன் உடலை எரிக்கும் போது 10 முழு உயரத்திலிருந்து ஓலமிட்டு அழும். அந்த ஜீவன் புண்ணிய ஆத்மாவாக இருந்தால் அதன் உடல் எரிவது நல்லது என்று மகிழ்ச்சி அடையும். கருட புராணத்தின்படி தகனம் செய்த பிறகு திரும்பி பார்க்கக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. ஆன்மா அதன் உறவினர்களிடம் பிரயத்தை உணர்கிறது. இதனால் தகனத்தை நேரில் பார்க்கும் உறவினர்களை தன்னோடு அழைத்துச் செல்ல அந்த ஆன்மா விரும்பும். இப்படி உறவினர்கள் திரும்பி பார்க்கும் பொழுது ஆன்மாவிற்கு ஒருவித பலவீனம் உண்டாகும். இதனால் அதன் யமலோக பயணம் தடைபடும்.